வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, மறக்க முடியாத பட்டாம்பூச்சிகள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு வரலாற்று தகவலை சிந்திப்போம். எல்லா நாளுமே நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். கெட்ட நேரம் கெட்ட நாள் அப்படின்னு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது பொதுவாக நம்முடைய எண்ணம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி மாறுபடும். நிறைய பேர் நேரங்காலம் பார்ப்பாங்க, நல்ல நேரம்பாங்க, கெட்ட நேரம்பாங்க, நல்ல நாள் கெட்ட நாள், இப்படி பல விதமான நம்பிக்கைகள் இருக்குது. அந்த நேரம் வெகு சிலருக்கு நல்ல நேரமாகவும் நல்ல நாளாகவும் இருக்கும். இன்னும் ஏராளமானவர்களுக்கு அது கெட்ட நாளாக கெட்ட நேரமாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். இந்த நவம்பர் இருபத்தி அஞ்சு ஒரு வரலாற்றில் முக்கியமான நாள். இந்த நவம்பர் இருபத்தஞ்சில் நிறைய பேர் வந்து பிறந்த நாளை கொண்டாடுவாங்க. அது அப்போ அவர்களுக்கு அது நல்ல நாள், நல்ல நேரம், மகிழ்ச்சிக்குரிய நாள். இதே நாளில் நிறைய பேர் வந்து துக்கம் அனுசரிப்பாங்க. ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டியிருப்பாங்க, அல்லது அந்த நாளில் அவர்கள் முன்னோடிகள் இறந்திருப்பாங்க. இப்படி வந்து அவர்களுக்கு அது கெட்ட நாளாகவும் கெட்ட நேரமாகவும் இருக்கும். இப்படி வந்து பலவாறாக இருக்கும். இருந்தாலும் இந்த நவம்பர் இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் வரலாற்றில் ஒரு மோசமான நாளாக இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா புயல் மழை நிறைய பேஞ்சிக்கிட்டு இருக்கு. புயல் சின்னம் அடுத்து அடுத்து உருவாகுது. அந்த கடலோரம் பகுதியில் இருக்கிறவங்க சொல்ல ஒன்றா துன்பத்துக்கு ஆளாவாங்க. இது வந்து வழக்கமாக நடக்கிற ஒன்று தான். ஒரு சில காலகட்டங்களில் இந்த புயல் அவ்வளோவா இருக்காது, மக்களும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் வந்து உள்பகுதியில், நாட்டினுடைய உட்பகுதியில் அவ்வளோவா மழை இருக்காது. இந்த புயல் இந்த மாதிரி வர்றப்போ தான் கொஞ்சம் எல்லா பக்கமும் அப்படி மழைப்பொழிவு இருக்கும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஆயிரத்தி எட்நூறு ஏழ்நூறு அந்த பதினேழாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டில் பெரிய புயல் தாக்கி எண்பதாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஒரு சிலர் இல்லை, எண்பதாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னொரு பகுதியில் முப்பதாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அப்போ இது மோசமான நாள் தானே. இச்சை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இயற்கை பேரழிவு, இதை வந்து எதிர்பாராத ஒன்று. ஆனால் இப்போ வந்து அறிவியல் வளர்ந்துருச்சு, முன்கூட்டியே ஓரளவுக்கு கணிச்சு சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி புயல் சின்னம் உருவாகியிருக்கு, நீங்கள்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் அறிவியல் வளர்ந்துருக்கு. மக்களும் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுறாங்க. அரசாங்கம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ வந்து அவ்வளோவா பாதிப்புகள் குறைவு தான். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த நவம்பர் இருபத்தி அஞ்சு என்ன அப்படி மோசமான நாள் அப்படின்னு சொன்னால், உலக பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு நாள். அதாவது the day for the elimination of violence against women அப்படின்னு சொல்லி இந்த நாளை கடைப்பிடிக்கிறாங்க உலகம் பூராவும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கொடுமைகள் அந்த காலத்திலேருந்து இருந்துக்கிட்டான் இருக்குது. மக்கள் வந்து அதை, பெண்கள் வந்து அதை சகித்து கொண்டு அடிமையாக எதிர்த்து கேள்வி கேட்காம இப்படிலாம் இருந்து காலத்தை தள்ளியிருக்கிறாங்க. எல்லோரும் படிப்பறிவு வர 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 தங்களுக்கும் உரிமைகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்த்து போராட ஆரம்பித்தாங்க. அப்படி போராடினவங்களில் முக்கியமாக சொல்லப்படுபவர்கள் மிராபல் சகோதரிகள் என்று அழைக்கப்படும் டொமினிக்கன் நாட்டு சகோதரிகள். இந்த டொமினிக்கன் நாடு வந்து லத்தீன் அமெரிக்கா நாட்டில் ஒரு பகுதியாக இருக்குது. இந்த நாட்டில் இந்த சகோதரிகள் பெண்களுக்காக ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. நிறைய போராட்டங்களை பண்ணாங்க. சிறைகளுக்கெல்லாம் சென்றாங்க. பார்த்தாரு அந்த நாட்டு மன்னர் ட்ரூஜில்லா. அவ்வப்போது இவங்களை வந்து சிறையில் போட்டுக்கிட்டே இருந்தார். வெளியில் வருவாங்க, மீண்டும் போராட்டம் பண்ணுவாங்க. ஒரு காலகட்டத்தில் மன்னருக்கு கடுமையான கோபம், இவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று முடிவு பண்ணி அதற்காக திட்டம் தீட்டுகிறார். இவர்கள் வந்து ஒரு வழக்கில் பிணை ஜாமீன் பெற்று வெளியில் வந்து அவங்க ஊருக்கு போயிட்டுருக்கும் பொழுது அவர்களுடைய வாகனத்தை வழிமறித்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதோடு மட்டுமில்லை, அந்த வாகனத்தோடு மலையிலிருந்து உருட்டி தள்ளி விட்டாங்க. தள்ளி படுகொலை செய்யப்பட்ட நாள் இந்த நவம்பர் இருபத்தி அஞ்சு. அதனால தான் வந்து இந்த நாளை ஐக்கிய நாடுகள் சபை அந்த சகோதரிகளுடைய போராட்டத்தை அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக உலக பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு நாளாக அறிவித்தாங்க. அதை வந்து எல்லோரும் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது நவம்பர் இருபத்தஞ்சு ஒரு மோசமான நாள் தானே. மற்றவங்களுக்கு எப்படியோ, அந்த மிராபல் சகோதரிகள் குடும்பத்துக்கு இது ஒரு மோசமான நாள். அந்த நான்கு சகோதரிகள் Patria Mirabal, Belgia Mirabal, Maria Mirabal, Antonia Mirabal அப்படின்னு நாலு சகோதரிகள். அதில் மூன்று சகோதரிகள் மிகுந்த போராட்ட குணம் கொண்டவங்க. அரசுக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தினாங்க. இதற்காக அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்துட்டாங்க. நிறைய வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்க தான். அவங்களுக்கு திருமணம்லாம் ஆச்சு. அவங்க கணவன்மார்களும் சேர்ந்து இவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து எல்லோருமே ஜெயிலுக்கு போனாங்க. இவர்களுடைய உடைமை சொத்துக்களையெல்லாம் வந்து மன்னர் அபகரிச்சிட்டாரு. இப்படி கடுமையான போராட்டம். இன்று அவர்கள் உலகம் முழுவதும் போற்றப்படுகிறார்கள். இல்லைன்னா வந்து எதுக்கு பேசுகிறாங்க? அவங்களுடைய சொத்து இருக்குது, குழந்தைங்க கணவனோடு அப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை இப்படி வாழ்ந்துட்டு போயிட்டா வரலாற்றில் இடம்பெற மாட்டாங்க. அவர்கள் போராட்ட குணம் கொண்டவர்கள், மனம் உறுதியுடையவர்கள். அதனால் அவர்களுடைய போராட்ட குணத்தை, மக்களுக்காக பாடுபட்ட அந்த ஒரு எண்ணத்தை போற்றும் வகையில் இந்த நாளை கடைப்பிடிக்கிறாங்க. ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களாதலே வேறு. உரம் உள்ள வெறுக்கை, உரம் மனதிடம், அந்த உள்ள உறுதி, மன உறுதி தான் வந்து ஒரு மனிதருக்கு மிகுந்த சிறப்பை தரும். அந்த மன தைரியம் இல்லைன்னு சொன்னால் அவர்கள் வாழ்வில் சாதிக்க முடியாது. ஏதோ பிறந்தாங்க, போனாங்க, இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அந்த மன உறுதி வேண்டும். அதுதான் இந்த பாடல்களில் சொல்கிறாங்க, மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு பாடல் சொல்கிறாங்க. வள்ளுவரும் அதான் சொல்கிறார். அப்படி மன உறுதி இல்லைன்னு சொன்னால் மரத்தை போன்றவர்கள். மரம் எப்பயாச்சும் அழுவுதா, சிரிக்குதா, மற்றவங்களுக்கு ஏதாச்சும் துன்பம் வரும்பொழுது உதவி செய்தா, அது பாட்டு கவனிக்கும், அது உதவி பண்ணுது. கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு ஆக்சிஜன் நல்லா காற்றை சுவாசிக்க கொடுக்குது. அதுவும் பல வகையில் பயன்படுது. இருந்தாலும் மனிதனை போன்ற உணர்ச்சி அதுக்கு கிடையாது. அதனால தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார், நீ வந்து நல்ல மன உறுதியோடு போராடி வாழ்வில் வெற்றி பெறவில்லை என்றால் நீ மரத்துக்கு சமமானவர் தான் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதனால் அந்த மிராபல் சகோதரிகளுடைய தொண்டினை போற்றுவோம். இந்த நாள் உலக பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு நாள், day for the elimination of violence against women. அனைவருக்கும் இந்த நாள் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் என்று நான் நம்புவோம். அதனால் அந்த சகோதரிகளுடைய தொண்டினை போற்றுவோம்.
அப்போ அவர்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தஞ்சு ஒரு மோசமான நாள் தான். மற்றபடி இந்த நாள் ஒரு நல்ல நாளாகவே இருக்கும் என்று நான் நம்புவோம். இப்போ இந்த வரலாற்று தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டுவதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய ஆசிரியர் நூல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, மூட நம்பிக்கைகள் அழகல்ல. நன்றி, வணக்கம்.